யானை தவர் பத்திரண்டா.
டேய், இது என் இடம், கீழே இறங்கு.
பெரிய இடம் போடா.
சிம்மாசனத்துல அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க தான் உட்காரணும். அதுபடி மொதல் இடம் எனக்கு. இறங்கு.
உனக்கு என்னடா மொத இடம்? ஒழுங்கா கேளு. பெரிய ஊரு.
நிச்சயமா எனக்கு இல்லாம யாருக்கு? இந்த செட்லயே என் அனுபவம் யாருக்கு இருக்கு? ஏன் காதல் விஷயத்தை எடுத்துக்கோமே.
ஐயாக்கு இது வரைக்கும் எத்தனை சக்சஸ்?
அது வெற்றியோ தோல்வியோ அனுபவம் தான்டா முக்கியம்.
டேய், நீ கணக்கு இல்லாம காதலிச்சிருக்கடா, அவன் கணக்கு இல்லாம அனுபவிச்சிருக்கான். விடுறா.
காசை நீட்டி காதல் வரக்கூடாதா, கடக்கண்ண காட்டி காதல் வரணும்.
பெரிய காதல் எவ்வளவு 4 நாள் சுத்தினா தானா வர
நினைச்சுக்கிட்டு கவர் பண்றது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
டேய், என்னடா பெரிய சிரமம்?
அப்படியா? ஒரு சின்ன டெஸ்ட். உன் வீட்டுக்கு பக்கத்துல கையில குழந்தையோட ஒரு பொண்ணு நிக்கிறா. அவளை கவர் பண்ற மாதிரி ஏதாவது கேள்வி கேட்கணும். நீ என்ன கேப்ப?
குழந்தை அவசியமானு கேட்பேன்.
இப்படி கேட்ட உன்னை பார்த்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவா. நீ என்ன கேப்ப?
அதுக்குள்ள குழந்தையா?
இது லவ் பண்றவங்க கேக்குற மாதிரி இல்ல, ஏதோ குடும்ப கட்டுப்பாட்டு ஆபீசர் கேக்குற மாதிரி இருக்கு. நீங்க
குழந்தை நல்லா இருக்கு.
நீ லவ் பண்ண போறது குழந்தையே இல்ல, பொண்ண.
குழந்தை யாருது?
இவ்வளவு சந்தேகப்பட்ட நீ லவ்வுக்கே லாயக்கு இல்ல. ஒரு சாதாரண கேள்வி கேட்க உங்களால முடியலையே. நான் என்ன கேட்பேன் தெரியுமா? நேரா அந்த பொண்ணுகிட்ட போய் குழந்தைய தூக்கி வச்சுக்கே, உன் கை பிஞ்சு கை வலிக்கும். எப்படி?
சும்மா சொல்லக்கூடாதுடா, உண்மையிலேயே பெரிய ஆள்டா.
ஏண்டா லேட்டு?
கொஞ்சம் வேலை இருந்தது.
ஒரு வேடிக்கை பாரு. டேய் சிவா, நீ பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் பார்க்க போவியே, நடிச்சு காட்டணும்னு சொல்லுவாங்களா?
நடிச்சா பயங்கரமா நடிக்கணும்டா.
ஓகே, let's சீடா.
ஃபார் எக்ஸாம்பிள், ராமாயணத்துல சீதை ராமனை பார்த்து அந்த மானை புடிச்சுட்டாங்கன்னு கேக்குறா தெரியுமா? உடனே ராமர் அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம்னு ஒரு டயலாக் அடிக்கிறார். இத எல்லாரும் மாதிரி நடிச்சு காட்டுறேன், நீ யாருன்னு கண்டுபிடிங்கடா பாப்போம்.
சரி, நடிச்சு காட்டு.
அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். <laughs> ஓ, அந்த மான் இந்த மானுக்குத்தான் சொந்தம்.
அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம்.
தத்தி, இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் சான்ஸ் கிடைக்கலன்னு. இந்தி படத்துல பண்ற மாதிரி பண்ணணும்டா. இப்ப பாரு.
अरे कौन हो तुम? नमस्ते बोलो, नमस्ते। हमको बहुत भूख लगी है। अच्छा, आप सब लोग हमारा मालिक है, पैसे है, पैसे नहीं, अच्छा पैसे नहीं तो सब कुछ हमारा नौकर है, नौकर। 1 2 3। ऐसा ऐसा हमारा से तो।
ஒன்னும் உருப்படுற மாதிரி தெரியலடா. கேரக்டர் பண்ணுண்டா, கேரக்டர். நேத்து எங்க மாமா பொண்ணு பார்க்க வந்தாங்களா, அதுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா, என்ன எத்தான் பிடிச்சிருக்கான். ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு. இது எப்படி இருக்கு?
இதெல்லாம் ஓல்டு பேட்டர்ன்டா. இப்பெல்லாம் டான்ஸுக்கு தான் மரியாதை. இந்த பீஸ கவனி, இப்படி வா. ம், எப்படி?
பியூட்டிஃபுல்.
Thank you.
இருக்கிற காசுக்கு ஒரு விளம்பரத்தை கொடுத்து உங்களுக்கு பூவும் சாம்பிராணியும் வாங்கிட்டேன். அதனால அம்மா சரஸ்வதி, நீ எல்லார் மனசுலையும் கலையார்வத்தை தூண்டு, மத்தத நான் பாத்துக்கிறேன். தாயே லட்சுமி, நீங்க வர்றவங்க கிட்ட ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து அனுப்பு, மத்தத நான் கவனிச்சுக்கிறேன். பிள்ளையாரப்பா, உங்ககிட்ட என்ன இருக்கு?
Sir,
யாரது?
Siva, the great actor.
வாங்க வாங்க வாங்க.
நடிகர் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம், அதனாலதான் சார் பார்த்து போலான்னு வந்தேன்.
ஆமா, உங்க பேரு?
சிவா.
சரி, எப்படியும் நடிக்கிறதுனே முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா சார்.
ஒரு படம் எடுக்கிறோம், டைட்டில் வராத செலவுகள், 5 டூயிட், 4 ஃபைட், சினிமா ஸ்கோப், உனக்கு ஹீரோ லுக், உன்னையே போட்டுறேன்.
நிஜமாவா?
நிச்சயமா. ஹலோ, யார் பேசுறது? என்னதே 1000 வேணுமா? காலையில தானே 9000 கொடுத்தேன். என்னது திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா நான் என்னையா செய்வேன்? என்ன சொல்ற? யோ, இன்னைக்கு காலையில பேங்க்ல போட்ட செக் பாஸ் ஆகிறதுக்கு 3 நாள் ஆகுயா. ஆமையா. என்னதே 1000 இல்லைன்னா வேலை நடக்காதா? விளையாடுறியா? இன்னைக்கு விட்டுட்டா இன்னும் 2 மாசத்துக்கு நல்ல நாளே இல்லையா?
சார், 1000 ரூபாய்க்கு நல்ல காரியத்தையும் தள்ளி போடணும். ஸ்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, நான் தரேன் சார்.
வேண்டாப்பா, பேர் கெட்டு போயிடும். நடிக்க வந்தவங்கிட்ட பணம் வாங்கி படம் எடுத்தான்னு பேசுவாங்க.
அதனால என்ன சார், பேமெண்டோட சேர்த்து கொடுத்துருங்க.
அதுதானே அதுதானே. பரவாயில்ல பரவாயில்லப்பா, சீக்கிரம் சீக்கிரம்ப்பா.
சரி சார், ஒரு தப்பு நடந்து போச்சுடா. படத்துல சான்ஸ் ஒரு ப்ரொடியூசர் 1000 ரூபாய் பணம் கேட்டான், ஆசைப்பட்டு கொடுத்துட்டேன். இப்ப இல்லங்கிறான்டா.
உனக்கு எது 1000 ரூபாய்?
கீதாட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன், அதுவும் அப்பா உடனே போய் சொல்லிடா.
எது பொய் சொல்லி வாங்கி கொடுத்தேன்? அரஞ்சனா. ஏ, எங்கடா இருக்க அந்த ப்ரொடியூசர்? வாடா வாடா.
யாரது? என்ன வேணும்?
அட பாவி, 5 டூயட் 4 ஃபைட்டு, நான் தான் ஹீரோ சொல்லி 1000 ரூபாய் பணம் வாங்கினில்ல.
டைட்டில் எப்படிங்க? வராத செலவுங்களா?
ஹலோ ஹலோ, நான் தான் பேசுறேன். ப்ரொடியூசரா? இங்கதான் இருக்காரு. எப்படி ஏமாத்திடுவாரா? சேச்சா, அப்படியெல்லாம் செய்ய மாட்டாருங்க. தப்பிச்சு ஓடிடுவாரா? ஐயோ, தங்கமான மனுஷன். இது காதை பிடிச்சிட்டு இருக்கவா? என் மரியாதை என்னங்க ஆகிறதே? எட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்காரு. பிடிச்சு வாயிலையும் வயிற்றுலையும் ஒரே குத்து. ஐயோ, ஆட்டோ டாக்ஸி எல்லாம் ஸ்ட்ரைக் பண்றாங்க, டாக்டர் வேற ஸ்ட்ரைக் பண்றாங்க. ரொம்ப சீரியஸா சார், பாவம் சார். வேற வழியே கிடையாதா? இதான் முடிவா? சரி சரி சரி, அப்ப பின்னிடுறேன்.
சார், ஏதோ தப்பு நடந்து போச்சு, இந்தாங்க பணம்.
எங்க இருந்துடா போன் வந்துச்சு?
தமிழ் ஃபீல்டுக்கு சரியான நடிகன்டா நீ. ஏய், உன் லிஸ்ட் தத்தி வா. ஏய், இனிமேல் எவங்கிட்டாவது பணம் வாங்கின பின்னிடுவேன்.
இல்லண்ணே இல்லண்ணே.
ஏய் தத்தி, காலகாலத்துல வீடு போயிச்சாரு.